Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்களா, கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் வீடியோ தான் உங்களுக்கு. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் இந்த வீடியோவில் வந்து என்னோடய வீடியோஸ் வந்து என் அக்கா வீட்டில் கிருஷ்ண ஜெயந்தி எப்படிலாம் பண்ணாங்கன்னு மூணு பேர் வீட்டு வீடியோஸும் இதில் இருக்குது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். So first of all pack பார்த்தீங்கன்னா, மதுரம் ஹோட்டல்லேருந்து ஒரு குட்டி பேக் மாதிரி அறிமுகப்படுத்திருக்காங்க இந்த அட்டை. ஸோ அந்த ஐநூறுரூவாய்க்கு ஒர்த்தாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்து தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து முறுக்குங்க, முறுக்கு கைச்சத்து முறுக்கு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு அதிரசம், அஞ்சு அதிரசமே ஓகே நல்லா தான் இருக்குது பார்க்க, சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நீங்கள் வேறு லெவல், நீங்கள் மதுரை ஹோட்டலில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்காய் ரெண்டு, அப்புறம் சீடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன இது என்னது இது இந்த கா இனிப்பு காய்ச்சல்னு சொல்லுவாங்க, இந்த மனவெல்லம் அப்படிம்பாங்கன்னு நினைக்கிறேன். மனவெல்லமா எதுமா சொல்லுவாங்க அந்த பேர், அது என்ன பேருன்னு தெரியல கரெக்டாக. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அவல், அவல் வந்து கிருஷ்ணருக்கு நம்ம வந்து இவ்வளோ பெரிய ஐட்டம் வைக்கணும்னு இல்லை, கொஞ்சோண்டு அவல் வச்சாலும் ரொம்ப விசேஷம்தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டை, கிருஷ்ணருக்கு தட்டைன்னா ரொம்ப பிடிக்குமா. ஸோ தட்டை. அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இனிப்பில் ஒரு உருண்டை மாதிரி இருந்துங்க, சூப்பராக அந்த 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 உருண்டை பேர் என்னன்னு எனக்கும் தெரியல. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களும் சொல்லுங்கள். இது வந்து மொத்த பேக்கேஜில் இருந்து அதெல்லாம் தெரியல. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீடை, குட்டி குட்டி சீடையாக அழகாக இருந்தது, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஐநூறுரூவாய்க்கு நல்லா நல்லா இருந்தது. அப்புறம் தேங்காய் பர்பி மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வெண்ணெய் வெண்ணெய் பால்கோவா, லட்டு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நமக்கு குட்டி குட்டி டப்பாவில் கொடுக்கறனால கண்டென்ட் பார்க்க நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அடுத்தது. ஸோ இதுக்கப்புறம் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, லட்டு ரெண்டு, அதுக்கப்புறம் இது வந்து பால்கோவா, பால்கோவாவும் பார்த்திங்கன்னா டப்பாவில் குட்டி அழகாக பேக் பண்ணி தந்திருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு லட்டு, லட்டு இல்லாமலையா, சரி ரெண்டு லட்டு. இதெல்லாம் இது வந்து எங்கள் அக்கா வீட்டில் வாங்கினாங்க. ஸோ அதோட கிளிப்பிங்ஸ் தான் இது. அடுத்தது என் வீட்டில் நான் என்னென்னு பண்ணேன் பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு டைம் நம்ம வீட்டுக்கு வந்து குருவாயூர்லேருந்து கிருஷ்ணர் வந்திருக்காரு. குட்டி கிருஷ்ணர், அழகான கிருஷ்ணர். சரி, நம்ம வந்து கிருஷ்ணர் நம்ம மொத மொதல் வீட்டுக்கு வந்திருக்காரு, அவரை நம்ம பட்னி போடக்கூடாது கண்டி நான் குட்டி குட்டியாக நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு எப்படி கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடணுமோ அந்த அளவுக்கு நான் கொண்டாடினேன். குட்டி குட்டியாக கால் தடம் வச்சு ஒரு தட்டில் அழகாக ஆந்திரா முறுக்கு, சீடை, என் கையால் கிண்டின கேசரி, ரெண்டு தட்டை. அதுக்கப்புறம் எல்லா தட்டை நிறைய வைக்கலாம், ஆனால் வந்து தட்டு ஃபுல்லாக ரொம்ப கொச்ச கொச்சன்னு இருக்க மாதிரி இருக்குது, சிம்பிளாக வச்சாச்சு. அப்புறம் விளக்கெலாம் பொருத்தி, வராகி அம்மன், சாஸ்தா எல்லாத்துக்கெல்லாம் விளக்கெல்லாம் பொருத்தி பூலாம் போட்டு எல்லாம் பண்ணி வச்சாச்சு. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் த இதில் வந்து பலகையில் வந்து துணி விரித்து ரெண்டு பக்கம் விளக்கு வச்சு பெருமாள், அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ராமர் சீதை அந்த குதிரை வண்டியில் போகிற மாதிரி இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. தீபாரெல்லாம் காமிச்சிட்டு அழகாக இருந்து பார்க்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்க, இதில் தான் ஒரு ஹைலைட்டே இருக்குது. நம்ம மனசார சாமி கும்பிடும்போது நம்ம வீட்டுக்கு கிருஷ்ணரே வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி நான் சாமி கும்பிட்டு முடித்தேன். என் மகன் வந்து வீட்டுக்கு வந்தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி பையன் தான்.
வாங்க கிருஷ்ணன், வாங்க வாங்க வாங்க, தள்ளுடி
ஸோ சூப்பராக அழகாக மேக்கப் போட்டு குட்டி கிருஷ்ணர் என் வீட்டுக்கு வந்தோடனே அவ்வளோ சந்தோஷம். செருப்பை கழட்டி போட்டு கிருஷ்ணர் பிள்ளைங்களோட என் வீட்டுக்கு வந்தோடனே அவ்வளோ சந்தோஷமாக இருந்து பார்க்கவே.
வாங்க, செருப்பை கழட்டி போட்டு உள்ள வாங்க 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 வாங்க, உட்காருங்க, அப்படியே உட்காருங்க.
வீட்டுக்கு வந்தோடனே கிருஷ்ணா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன பண்டம் பிடிக்குமோ அதை எடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னேன்னா உடனே கிருஷ்ணர் உட்கா உட்காந்துட்டார்.
கிருஷ்ணர் உங்களுக்கு பிடிச்சதை எடுத்து சாப்பிடுங்க. நின்னு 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 உட்காரு உட்காரு உட்காரு.
உட்காந்துட்டு அவருக்கு பிடிச்ச ஒரே ஒரு ஆந்திரா முறுக்கு எடுத்து கிருஷ்ணர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டு. கிருஷ்ணர் சாப்பிட அழகே அழகு, அடே வா அப்படி இருந்தார் கிருஷ்ணர். சூப்பராக க கிருஷ்ணர் வந்து ஒரு ஆந்திரா முறுக்கு சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கா?
கிருஷ்ணர் என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டேன்.
கிருஷ்ணர் என்ன சொல்ல போறீங்க சொல்லுங்க.
உடனே எழுந்துச்சி டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டான். கைத்தட்டி அழகாக டான்ஸ் ஆடினா பரவாயில்லைங்க. குட்டி பசங்க ப பசங்களுக்கு மேக்கப் பண்ணி பார்க்குறதுல அவ்வளோ க சூப்பராக இருந்துச்சு.
ம், சூப்பர் கிருஷ்ணா.
அன்னைக்கு அவன் ஆடி காமிச்சான். அதுக்கப்புறம் சேர்ந்து அவங்க கூட ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்.
டான்ஸ் ஆடு.
அதுக்கப்புறம் இன்னொரு ஆட்டம் டான்ஸ் ஆடிடா அப்படின்னா அண்ணே அவனும் ஆடிக்கிட்டா, நீ ஆடிக்கிட்டே வந்து மறுபடியும் நீ ஒரு பண்டத்தை எடுத்து சாப்பிட்றா அப்படின்னா மறுபடியும் வந்து அவன் ஆந்திரா முறுக்கு தான் எடுத்தான். ஸோ நம்ம வீட்டு கிருஷ்ணருக்கு வந்து ஆந்திரா முறுக்கு தான் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடு எந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா இது எங்கள் அக்கா வீடு. எங்கள் அக்கா வீட்டில் பூனால அவங்க கிருஷ்ண ஜெயந்தி குட்டி குட்டி தாடு தடம் கால் தடம்லாம் போட்டு பரவாயில்ல, எல்லாருமே அழகாக கால் தடம் போடுறாங்க. எனக்கு மட்டும் தான் கொஞ்சம் சுமாராக கால் தடம் வந்துச்சு. ஓகே, அவங்களாம் ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு அழகாக பூவால் டெக்கரேட் டெக்கரேஷன் பண்ணி சூப்பராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு கிருஷ்ணர் இருக்கார். லாஸ்ட் ஒரு கிருஷ்ணர் வர பாருங்க, அவர் தான் அவங்க பெரிய ஹைலைட்டு. இது இன்னொரு அக்கா வீட்டில், அவங்க வீட்டில் கால் தடம்லாம் போட்டு அவங்க வீட்லேயும் பாருங்கள் கால் தடம் அழகாக வந்துட்டு. என் வீட்டில் தான் கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. சரி நீங்கள் பார்க்குறவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் விட்டபடி கிருஷ்ணர் அழகாக தான் இருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்ச கிருஷ்ணர். இப்போ எனக்கு என்னன்னு தெரியல, அந்த குட்டி கிருஷ்ணர் பார்த்ததுலேருந்து ச நம்மளும் தாட்டா கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடிட்டோம் வா அப்படின்னு செஞ்சு செஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் நான் ஐநூறுரூவா பேக் வாங்கினாங்களா, ஸோ அத்தனையும் சாமி முன்னால் வச்சு சாமிக்கு நல்லா ப கொடுத்துட்டு அவங்களும் நல்லா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. வீட்டில் விளக்கெலாம் பொருத்தி அவங்க வீட்லேயும் பாருங்கள் கிட் கிருஷ்ணர் அழகாக இருக்கார் பார்த்தீங்களா. அவங்க வந்து கிருஷ்ணருக்கு வெண்ணெய்லாம் தடவி விட்டாங்க, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் எல்லா சாமிக்கும் விளக்கு தீபாரணை எல்லாம் பண்ணிவிட்டு எனக்கு ஃபோட்டோ கிளிப்ஸ் நம்மளால வீடியோவில் தான் பார்க்க முடியும். சொந்த பந்தத்தில் இப்போலாம் வெளிநாட்டில் இருக்கவங்கள வெளியூரில் இருக்கவங்களாம் நம்ம வீடியோ காலில் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். இதுதாங்க நான் சொன்ன கிருஷ்ணர். எவ்வளோ அழகாக கே கிருஷ்ணருக்கு அலங்காரம் பண்ணிங்க. இது ராதே கிருஷ்ணர். ஸோ எவ்வளோ யாருக்கு எத்தனை பேருக்கு பா இந்த கிருஷ்ணர் பார்க்கவே அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க எங்கள் அக்கா வீட்டில். ஸோ மயிலிறகு, அந்த மயிலே கிருஷ்ணரை ஊஞ்சல் ஆடுற மாதிரி.